மேளம் மேளத்தை நினைச்சு வருத்தப்படாங்க. நான் சரி பண்ணிடுறேன். ஆதி காலத்துல சுதந்திராங்க முன்னே எல்லா பிள்ளைகளும் கவனிச்சுக்கோங்க. சுதந்திராங்க முன்னே வன்னிக்கிழந்தல் சுப்பனும் மருத்துவங்குளத்து சேர்வாரானு தான் அந்த கோயில் வந்து மேலே அடிச்சாங்க. அன்னைக்கு நான் காட்டுக்கு போயிட்டு முழு பிரேத்தை வடகடிச்சுக்கிட்டு வந்தேன். அப்பேற்பட்ட மேலாரங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல வந்து மேலே அடிச்சாங்க. வன்னிக்கிழந்தல் சுப்பனும் மருத்துவங்குளத்து சேர்வாரனும். சேர்வாரன் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு தான் அந்த குடும்பத்தை தோரடிச்ச களமா ஆக்குனேன். அவன் அடிச்சாலே மேலம் பூமிக்கு கீழே இருந்தாலும் சாமி வரும். அப்பேற்பட்ட தொழிலாளி நான் அடிச்சுதான் நீ போகணுமா, நீ பேர் வேண்டியதானா, நீ அடிக்க வேண்டாம், நான் பேர் நம்மல. அவன் ஊருங்க இருந்து மருத்துவங்குளத்துல இருக்கு சேர்வாரன். அவன் மூத்த மகனுக்கு தாலி வச்சு வீட்டுல திறமாத்த கெப்பனியை போடுக்கொள்ளவா அப்பேற்பட்ட தெய்வம் நான் அடிச்சா தான் போகணுமா நீ பேரேன்னு கேட்டான். அரசாங்கத்து சேர்வாரன் குடும்பி சுத்தி இருப்பான். ராத்திரில மூணு மணிக்கு போய் நிறமாத்த கெப்பினிய குடலையும் கை குழந்தையும் வெளியே எடுத்துட்டு வந்தேன். போடு குடலை. பச்சை உடலுக்காகவும் கூட பார்க்காம அந்த குடலையும் ரத்தத்தையும் பச்சை குழந்தையும் வெளியே எடுத்தேன். கையை விட்டு கூரை ஓலை முகத்தை பிடிச்சிட்டு உள்ளே இறங்குறேன். சேர்வார வீட்டுல மேளத்தை பத்தி சொல்றதை பொறுத்து நேரம் ஆகுது. விவரத்தை சொல்லணும் விலவே. அன்னைக்கு போனது அந்த செட்டு மேளம். மேள அரங்களுக்கு விவரங்கள் சொல்லணும் தான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட தெய்வம் இந்த ஆலயத்துல எனக்கு பன்னெண்டு மணிக்கு போடுறத படப்போம். இந்த நையாண்டி உரிமை மேளம் தான் எனக்கு பிடிச்சது இந்த ஆலயத்துல. நீங்க வேற என்னத்தை கொண்டு அடிச்சாலும் எனக்கு பிடிக்காது. அப்பேற்பட்ட தொழில் பார்க்க சிறு பிள்ளையில இருந்தே என் கைக்குள்ள நிக்காமட்டு நான் அவனை மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் இன்னைக்கு இந்த ஆண்டு நம்மளை என்ன செஞ்சிடும்னு நினைச்சிட்டான்.
இல்லை இல்லை சாமி, அப்படியெல்லாம் நினைக்கல. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, நாங்கள் என்ன செய்ய?
உனக்கு வச்சிருக்க மதிப்பை நீ இழக்க தயாராகிட்ட.
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் நினச்சி உங்கள் விருப்பம், அவ்வளோதான். நான் இருக்கு மழையில் நான் இப்போ வர முடியல. நான் அங்கேருந்து எப்படி வர? ஆனால் நம்ம மேளத்தை நினைக்காம கொண்டு வரணும்.
இப்பேற்பட்ட பொலிகள் நான் வாங்கிட்டு தான் இருந்தேன்.
நான் மழை கூட்டம் விழுந்துட்டு.
ஒரு குடனா மூணு பொலி வாங்குவேன், முப்பொலி கொடை கொடுத்து போடுமலை நிர்வாகிகள் எங்க போயிட்டு வரேன்.